வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 19th March post market report பார்த்துடலாம். Market வந்து நியர்பை 23,000 வந்துருக்குது. Market அதாவது இன்னும் எட்டி பிடிக்கிற தூரத்தில் தான் இருக்குது. புல்லிஸ் பிரேக் அவுட் ஆகிறதுக்கு அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா Market ஃபர்தராக வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் இன்ச் பை இன்ச்சாக ஏறிட்டு வந்துருச்சு. ஸோ அந்த லெவல்லையும் வந்து கிராஸ் பண்ணுமா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் வரப்போகிற நாளில் வந்து கன்ஃபர்மேஷன் கிடைச்சிரும். எனிவே இருந்தாலும் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market நல்லாவே இறங்குச்சு. பட் நம்ம Market இன்னைக்கு வந்து கருஞ்சிறுத்தை கன் மாதிரி நின்றுட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் போட்டு இன்னைக்கு யூஎஸ்ஏலேருந்து இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் வரப்போகுது. அதனுடைய ஈவெண்ட்லாம் என்ன, தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு என்ன இண்டிகேட் பண்ணுது, நியூஸு, இது எல்லாமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு நியூஸை வந்து உங்ககிட்ட நான் Share பண்ணிக்கிறேன். அதுவும் பர்டிகுலராக ஆர்மியில் இருக்கிறவங்க, இந்திய இராணுவத்தில் ஒர்க் பண்ணுறவங்க. இந்த கப்புள் ஆஃப் மந்தாவே என்கிட்ட வந்து ஒரு 4-5 பேர் பேசியிருக்கிறாங்க. அதாவது குஜராத் பார்டர்லேருந்து ஒரு 2 பேர், காஷ்மீர்லேருந்து ஒரு 2 பேர் பேசினாங்க. இன்னைக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு மெயில் நிறைய அனுப்பி, வாட்ஸ்அப் மெசேஜ் நிறைய அனுப்பி, ஃபைனலாக வந்து நான் அவர்கிட்ட பேசிட்டேன். இன்னைக்கு அவர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் எனக்கு வந்து கண்ணே கலங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லைக் அவர் வந்து வாட்ஸ்அப் காலில் பண்ணியிருந்தார். வாட்ஸ்அப் கால் பண்ணிவிட்டு அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். அவர் வந்து பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை, எந்த ஊருன்னு சொல்ல விரும்பலை. அவர் வந்து இப்போ வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணி 20 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கிறாரு. 20 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு, அதாவது காஷ்மீரோடைய பார்டர், அதாவது இந்தியாவுடைய பார்டரில் இருக்கிறாரு. இந்த அமரன் படம் பார்த்துருப்பீங்க. அமரன் படத்தில் வந்து ஒரு சீனு, அதாவது ஒரு டெரரிஸ்ட்டை வந்து கொன்னுடுவாங்க. அங்கே வந்து சிவகார்த்திகேயன் போயிட்டு அதை போய் பார்ப்பாரு. அந்த லொக்கேஷனில் அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகேங்களா? இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வரையும் வந்து அங்கே வந்து ஸ்னோஃபால் இருந்திருக்குது. இன்னைக்கு தான் வந்து வெயில் அடிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னார். சொல்லுங்க என்னங்க அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அழுவாத கொடுமையாக என்கிட்ட பேசினார். என்னன்னா, ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டுங்க யாரோ வந்து இந்த மாதிரி Share Market இல் ட்ரேட் பண்ணு, ட்ரேட் பண்ணிட்டு வர்ற லாபம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இவரும் வந்து ஒரு 50,000 ரூபாய் போட்டு நேரடியாக நம்ம ஆளுங்க தான் நேரடியாக போய் ஆப்ஷனில் தான் ட்ரேட் பண்ணுவோம். ஏன்னா ஓவர் நைட்டில் நாம் வந்து பணக்காரன் ஆகணும் அப்படின்னு தான் நம்ம ஆளுங்க நினைப்பாங்க. இவரும் அதே மாதிரி தான் நினச்சிக்கிட்டு ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகணும் அப்படின்ட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் 50,000 போட்டு 5 நாள் கூட நிற்கலையாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இந்த 8 மாதத்துக்கு முன்னாடி வரையும் 15-17 லட்ச ரூபா லாஸ் பண்ணிட்டாராம். இந்த பணத்தை வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க சார், ஏகப்பட்ட பணத்தை வந்து லாஸ் பண்ணிட்டேன் ஆப்ஷன் ட்ரேடிங்கில். எங்கெங்கேயோ வந்து கால்ஸ் எல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த லாஸ்ட்டு 5-7 மந்த்தாகவே நான் வந்து எந்த ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங்கும் பண்ணுறதில்ல. இப்போ நான் வந்து அந்த பணத்தை வந்து நான் எடுத்தாகணும். எனக்கு வந்து இப்போ இன்னும் ஒரு 1 வீக் இன்னும் 10 டேஸில் வந்து ஒரு சம் அமௌண்ட் வரப்போகுது ஆர்மியிலேருந்து. அந்த அமௌண்ட்டு வச்சு நான் என்ன பண்ணுறது? எனக்கு வந்து ஃபேமிலி இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு பையன் 5வது 6வது படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஃப்யூச்சர் எனக்கு வேணும் அப்படிங்கிறனால நான் வந்து என்ன பண்ணட்டும் அப்படின்னு பேசிகிட்டே இருந்தவர் என்ன பண்ணார் அப்படின்னா, வீடியோ கால் வந்து அப்படியே டைவெர்ட் பண்ணி விட்டார். வீடியோ காலில் சார் நான் வந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னோட நான் ஒர்க் பண்ணுற இடத்த பாருங்க அப்படின்னு அந்த இடத்த காட்டினாரு. அவங்க தங்கியிருக்கிற டென்ட்டை காட்டினாங்க எல்லாமே. அவர் வந்து அவர் ஃபேஸை காட்டும்போது லைக் நிறைய தாடி வச்சுக்கிட்டு முடியெல்லாம் அப்படி ஜடையாட்ட வச்சுக்கிட்டு இருந்தாங்க இன்னும் 2-3 பேர். எதனாலங்க ஆர்மிலாம் எல்லாம் அவர் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு பார்த்தா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இது டெரரிஸ்ட் மாதிரியே நாங்களும் இருக்கணும், நாங்கள் வந்து ஷேவ்லாம் பண்ணி ட்ரிம்லாம் பண்ணிட்டு ரொம்ப இதாக இருக்கக்கூடாது, டெரரிஸ்ட்டு யாரு நாம் யாருன்னு கூட தெரியாத மாதிரி இருக்கணும், அதனால தான் இந்த மாதிரியான இது அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னார். அவர் தங்கியிருந்த இடத்தெல்லாம் காட்டினார். அவர்கிட்ட நான் கேட்டுட்டு தான் அந்த வீடியோ வந்து நான் அவருடைய ஃபோட்டோவை நான் வந்து Share பண்ணுறேன். வேணா சார் இதை பற்றி நான் என்னுடைய யூடியூப்பில் சொல்லலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ ஆர்மியில் ஒர்க் பண்ணுறீங்க, நம்ம இந்திய நாட்டை வந்து காப்பாற்றுற பொறுப்பில் பார்டரில் உங்களுடைய உயிரை வந்து பணைய வச்சு ஒர்க் பண்ணுறீங்க. உங்கள் ஃபேமிலி எல்லாத்தையுமே வந்து இங்கே விட்டுட்டு அங்கே போயிட்டு என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாமல் ஒர்க் பண்ணுறீங்க. அதாவது காலையில் 7 மணிக்கு போனாருன்னா மிட் நைட்டில் தான் வருவாங்களாம். அங்கே வந்து என்ன டெரரிஸ்ட் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஏதாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா தூங்கவே மாட்டாங்களாமா, விடிய விடிய அப்படியே முழிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்களாம். இந்த மாதிரிலாம் அவர் வந்து சொன்னார். சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரம் பேசினார். இந்த மாதிரியான உயிரை பணைய வச்சு நீங்கள் வந்து வேலை செஞ்சு அதில் வாங்குற சம்பளத்தை எதனால் போய் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் போய் விடுறீங்க அப்படின்னு தெரியல. நிறைய ஆர்மியில் இருக்கிறவங்க நிறைய பேர் OptionTrading பண்ணுறாங்க எனக்கு வந்த குயரியெல்லாம் வந்து பார்க்கும்போது. ஸோ தயவு செஞ்சு OptionTrading பண்ணாதீங்க. OptionTrading பண்ணி நீங்கள் வந்து உயிரை பணைய வச்சு சம்பாதிக்கிற காசை ஏங்க அவ்வளோ கரி பண்ணுறீங்க? உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்குது. அதனால வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆர்மியில் இருக்கிறவங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ அட்வைஸாகவே கொடுக்குறேன். அதாவது என்னுடைய வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு வந்து எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், லைக் எந்த எஃப்டியில் போடணுமா, எந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடணும், எந்த ஸ்டாக்கு பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுடைய அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து நான் ஃப்ரீ சர்வீஸே நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு OptionTrading பண்ணி உங்கள் லைஃப்பையும் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு உங்களுடைய மணியும் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தையும் வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இது என்னுடைய ரெக்வஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் போட்டு போயிடலாம். ஓகே, எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸ் Market நல்லா டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது நம்ம Market ஹையில் போச்சு. Asian market, Japanese Nikkei, Hang Seng index இது எல்லாமே வந்து ஹையில் இருந்துச்சு. ஜகார்த்தா இண்டெக்ஸ் மட்டும்தான் டவுனில் இருந்துச்சு எஸ்டர்டே. பட் யூஎஸ் Market வந்து நீங்களாம் எப்படியா போங்க, எனக்கு வந்து இறங்குறது மட்டும்தான் அப்படின்ட்டு எஸ்டர்டே வந்து Market வந்து டவுன் ஆகிருக்குது. ஓகேங்களா? இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, நம்ம டேரிஃப் ட்ரம்ப் அவர் வந்து அவர் எதை பற்றியும் பேச கிடையாது இந்த ஒரு நாலஞ்சு நாளாகவே. அதனால தான் நம்ம Market ஏறிட்டு இருக்குது. ஓகேங்களா? அவர் எதுவும் பேசியிருந்தாருன்னா நம்ம Market இறங்கியிருக்கோம். இந்த நாலஞ்சு நாளாக அவர் வந்து எதையுமே பேசாமல் சைலண்டாக இருக்கிறாரு. அவர் வந்து சைலண்டாக இருக்கிறதோடைய இம்பேக்ட் பார்த்தீங்களா, நம்ம Market எப்படி ஏறிட்டு இருக்குதுன்னு. பைடன் மாதிரி வந்து ஒரு பிரசிடெண்ட்டாக இல்லாமல், அதாவது இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம Market ஆல் டைம் ஹைக்கு சூப்பராக போயிடும். இந்த வருஷத்துக்குள்ள ஆல் டைம் ஹை போயிடும். பட் இவர் வந்து கொஞ்சம் அதிரடியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டவுனில் தான் போயிருக்குது. அதாவது டவ் வந்து 0.62%, S&P 500 1%, Nasdaq 1.7% டவுனில் போயிருக்குது. யூஎஸோட வெலாட்டிலிட்டி இண்டெக்ஸும் அரௌண்ட் 22, 23ல வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே பொறுத்தவரையும் டெஸ்லா அகைன் வந்து 5% டவுன் ஆயிருக்குது. அங்கே வந்து ஆர்பிசி கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி அவங்க வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. என்விடியா 3% டவுன் ஆயிருக்குது. ஸோ யூஎஸ் Market டவுனில் இருந்தாலும் இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி ஸ்லைட்லி வந்து ஹையில் இருந்துச்சு. பட் க்ளோசிங் வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருது 0.25%. அதாவது பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருந்துச்சு. ஆஸ் எக்ஸ்பெக்டட் அவங்க வந்து 50, அதாவது 0.5% தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, அதே தான் வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண கிடையாது. Hang Seng index and Shanghai index almost ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஒரு 30-40 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு 20 பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆகிட்டு -70 பாயிண்ட்ஸ் வந்துச்சு. அதாவது 22,900 நியர்லி ஓப்பன் ஆகிட்டு 22,800 வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக் 22,940 இன்னைக்கு வந்திருக்கிற ஹை நியர்பை 23,000 வந்துருக்குது. பேங்க் Nifty 49,500 to 700 இதுக்குள்ளேயே வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக 147 பாயிண்ட்ஸ் வந்து Sensex ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கண்டினியூவாக தேர்ட் செஷனாக வந்து ஹையில் போயிருக்குது. 75,449ல செட்டில் ஆயிருக்குது. Nifty 73 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 22,907ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு broader indices mid and small cap 2.5% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. So mid and small cap இந்த ரெண்டு நாளாக வந்து பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு இருக்குது. எஸ்டர்டே ஆல்மோஸ்ட் 3%, இன்னைக்கு 2.5%. So almost 5% recovery இருந்திருக்குது இந்த ரெண்டு நாளில் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பு. இன்னைக்கு வந்து ஐடி, எஃப்எம்சிஜி இந்த ரெண்டு செக்டாரை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. இன்னைக்கு பர்டிகுலராக வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரேலி. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸு, சம் டெஃபன்ஸ் ஸ்டாக் எல்லாமே. அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹுண்டாய் மோட்டார் 3% அவங்களுடைய வெஹிக்கிள்ஸுக்கு வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இது எப்போ இருந்து அப்படின்னா ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இப்போ எஸ்டர்டே வந்து மாருதி வந்து 5% இன்க்ரீஸ் பண்ணாங்க. டாடா மோட்டார்ஸ் 3% அரௌண்ட் வந்து ஹைக் பண்ணாங்க. இப்போ வந்து ஹுண்டாயும் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்தது யார் பண்ணுவாங்க? டிவிஎஸ் மோட்டரு. அவங்க வந்து பைக்குக்கெல்லாம் நாங்கள் வந்து ரேட்டு இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஐசர் மோட்டார், நாங்கள் வந்து புல்லட்டுக்கு எல்லாத்துக்குமே ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறோம்பாங்க. ஸோ இது வந்து ஒரு செயின், நீ என்ன ஏற்றுறது நானும் ஏற்றுறேன் அப்படின்ட்டு மோட்டார்ஸ் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது இண்டிகோ Nifty 50ல் வந்து இன்னும் ஒரு கப்புள் ஆஃப் மந்த்தில் வந்து ஆட் ஆகிடும் அப்படின்ட்டு நூவமா அப்படிங்கிற ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டிகோ வந்து இன்னைக்கு ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. Nifty 26,000 இருக்கும்போது 3050 போனது. இன்னைக்கு வந்து Nifty வந்து 23,000 கூட வர கிடையாது. இப்போ வந்து இண்டிகோ வந்து ஆல் டைம் ஹைக்கு வந்துருக்குது. அதுக்கடுத்து வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்லேருந்து 5 டாப் ஆஃபீஸர் வந்து இன்னைக்கு வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க, சம் மேனேஜ்மெண்ட் இஷ்யூன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து வந்து NBCC அவங்க வந்து 1046 ரெசிடென்சியல் பில்டிங் வந்து செல் பண்ணிக்கிறாங்க 2353 கோடிக்கு. ஓகேங்களா? இது வந்து பாசிட்டிவ் நியூஸ் NBCCக்கு. டாடா மோட்டார்ஸ் 2000 crore வந்து ஃபண்டு வந்து ரைஸ் பண்ணுறாங்க NCD மூலமாக, அதாவது நான் கன்வெர்டபிள் டிபென்ச்சர்ஸ் மூலமாக. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ். ஓகேங்களா? குளோபல் லெவலில் வந்து பார்க்கும்போது 10 year bond yield 4.29 இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் நியர்லி 103க்கு வந்துருச்சு, அதாவது 103.20 அரௌண்டில் இருக்குது. கோல்டு வந்து ஆல் டைம் ஹைலேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது, அதாவது $3,000 பெர் அவுன்ஸுக்கு. பிரெண்ட் குரூட் வந்து 1% அரௌண்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, அரௌண்டு $70 பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ இருக்கிற முக்கியமான ஈவெண்ட் என்னன்னு பார்த்தலாம். இன்னைக்கு நைட்டு 11:30 PMக்கு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு ஃபெட்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் 4.5% அதே தான் வந்து ஹோல்டு பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண போகிறோம் கிடையாது. பட் FOMC projection இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஃபெட்டோடைய ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குது 12 o'clock around. So அவங்க வந்து ஃபோர்காஸ்ட் என்ன மாதிரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுக்குறாங்களா இல்லை டோவிஸ் கமெண்ட் கொடுக்குறாங்களா? நாங்கள் வந்து இந்த வருஷத்தில் இன்னும் 2-3 ரேட் கட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்கன்னா Market டுக்கு நல்ல ஒரு நியூஸு. இல்லை நாங்கள் வந்து ரேட் கட் பண்ண மாட்டோங்க, இந்த வருஷம் வரப்போகிற டேட்டாலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எந்த ஒரு அதாவது ஃப்ளாட் நியூஸ் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து யூஎஸ்ஏவோட Inflation லாஸ்ட் வீக் வந்துச்சு 2.8% வந்துருக்குது. ஸோ ஒரு பெட்டரான Inflation வந்துருக்குது. ப்ரீவியஸாக வந்தது 3%. ஸோ ஒரு பெட்டரான Inflation வந்திருக்கனால இவங்க வந்து ஒரு டோவிஸ் கமெண்ட் கொடுக்கறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பார்க்கலாம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு. இவங்க எதுவும் டேரிஃப் ட்ரம்ப் வந்து கூல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டோவிஸ் கமெண்ட் கூட கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ஃபெட்டில் இருக்கிற ஆஃபீஸர் எல்லாமே வந்து பைடன் பீரியடில் வந்தவங்க. அதனால் இவரை கூல் பண்ணுறதுக்கு சம் பாசிட்டிவ் நியூஸ் கூட கொடுக்கலாம். பார்க்கலாம் அது எந்த மாதிரியான அவுட்கம் வரப்போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதை பிறகு முக்கியமான நியூஸு, தேர்ஸ்டே பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அங்கேயும் வந்து ரேட் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. 4.5% தான் மெயின்டைன் பண்ணுவாங்கன்ட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 50 பாயிண்ட்ஸ் ஹையில் இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லேயே வந்து டவுனில் இருக்குது. ஓகே, இப்போ எஃப்ஐஸ் உடைய இண்டெக்ஸ் ஃபியூச்சர் பொசிஷன் வந்துடலாம். அதான் அந்த வீக் ஸ்டார்ட்ல வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சர் வந்து 83-84% அரௌண்ட் வந்து ஷார்ட்ல இருந்தாங்க. எஸ்டர்டே Market வந்து 300 பாயிண்ட்ஸ் ஹைல போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எஃப்ஐஸ் வந்து ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. 83-84% இருந்தவங்க இப்போ வந்து 77% வந்துட்டாங்க. லைக் 6 to 7% வந்து அவங்களுடைய ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. இன்னமும் வந்து இவங்களுடைய ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 77ல இருக்கிறவங்க 70%, 65% அந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம Nifty வந்து ஆல்மோஸ்ட் 23,500ல இருக்கும். அதனால இவங்களுடைய பொசிஷன் என்னங்கிறத அப்பப்போ நம்ம வந்து வாட்ச் பண்ணிட்டே வரணும். இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, 77,000 சாரி 77% ஷார்ட்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன பொசிஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். மற்றபடி லாங்ல இருக்கிறவங்க தான் கிளைண்ட் 65%, டொமஸ்டிக் 71%, ப்ரிப்பரேட்டர் 65% ஷார்ட்ல இருக்கிறாங்க. பட் அவங்களாம் நம்ம வந்து கேர் பண்ணி தேவையில்ல. எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க அதை மட்டும் நம்ம கேர் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? ரைட். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது, அதாவது OpenInterest வந்து 23,000 கால் ஆப்ஷன் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணுது. ஸோ நாளைக்கு வந்து 23,000லேயே Nifty வந்து அப்படியே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்து 23,000லேயே க்ளோஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் லைவ் Market டில் அது தெரியும். எனிவே 23,000 வந்து 23,100 அந்த லெவலை வந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பலை. எஸ்டர்டேவும் அதே தான் சொன்னேன், டே பிஃபோர் எஸ்டர்டேவும் அதே தான் சொன்னேன், வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்லேயும் அதே தான் சொல்கிறேன். ஸோ 23,000 வந்து 23,100 வரையும் ஒரு ஸ்ட்ராங் குரூசியல் ரெசிஸ்டன்ஸ். அந்த ட்ரெண்ட் லைன் வருது பார்த்தீங்களா, என்னோட சார்ட்டில் காட்டுறேன் பாருங்க. அந்த ட்ரெண்ட் லைனுடைய டாப்பு 23,020, 23,030 தான் அதனுடைய லெவல் வருது. பட் ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அனதர் 70 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் நான் சேர்த்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 23,100க்கு மேலே போச்சு அப்படின்னா அந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே Market போகுது. Market ஒரு நல்ல ஒரு ஃபர்தர் ரேலியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்கேஸ் சப்போஸ் அந்த இடத்துல வந்து ஒரு மறுபடியும் வந்து ஒரு பீக் அவுட் ஆகுது அப்படின்னா மறுபடியும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். பட் ஒரு அக்ரெசிவான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வருமா அப்படிங்கிறது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ் Market நல்லாவே இறங்கி இருக்கும்போது நம்ம Market இறங்கல. Yesterday US market more than 1% down ஆயிருக்குது, நம்ம Market வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ ஒரு அக்ரெசிவான ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஆஸ் ஆஃப் now இல்லை.
டேரிஃப் ட்ரம்ப் ஏதாவது ஒரு பெரிய மெசேஜ் இந்தியாவுக்கு கொடுத்தா மட்டும்தான் வந்து Market அதனுடைய ரியாக்ஷன் இருக்கும். Anyway market as of now நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest பாருங்கள், 23,000 காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஸோ இதுதான் வந்து தேர்ஸ்டேவுடைய resistance. At the same time 22,900 call and புட்டில் வந்து ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஒரு Market ஒரு அப் ட்ரெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட 23,000லேயே வந்து மோஸ்ட்லி வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 49,815 வந்து 50,000. ஓகேங்களா? இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது 49,800 to 50,000. Support அப்படின்னு பார்க்கும்போது அதாவது 49,400லேருந்து இந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சு 49,000ங்கிறது சப்போர்ட்டாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. Nifty என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது Nifty யை பொறுத்தவரையும் 1 ஹவர் சார்ட்டுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த ட்ரெண்ட் லைன் தான், இந்த ட்ரெண்ட் லைன் தான் வந்து நான் ஒவ்வொரு இதுலேயுமே நான் வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே க்ளோஸ் ஆகுமா அப்படிங்கிறது தான். எனிவே இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,000. இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸ் கூட 23,000 தான். இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 23,100 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 22,800. 22,800 கீழே இருந்துச்சு அப்படின்னா 22,730 வரையும் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.